கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். நான் திருவொற்றியூர்லேருந்து ஒரு ஆறு மாசமா இங்கே வந்துட்டு இருக்கேன். ஆனால் ஆறு மாசத்துல ரொம்ப சோர்வாக தான் வருவேன். இங்கே வரும்போதெல்லாம் எனக்குள்ள ஒரு இதுவாகவே இருக்கும், என்னடா இது வரும் ஒன்றுமே இதுவாக மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போ ரெண்டு மூணு மாசமா ஐயா சொல்லி கொடுத்த மாதிரி அந்த கட்டளையிட்டு எப்படி ஜெபிக்கணும், விசுவாசத்தில் எப்படி ஜெபிக்கணும்ன்ட்டு ரொம்பவே நான் கற்றுக்கினேன். இந்த எண்ணெய் வச்சு போன ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி ஜெபம் பண்ணி சொன்னார். அந்த எண்ணெய் வச்சு நான் என் பிள்ளைக்கும், எனக்கு ரொம்ப நாளாக அந்த கை அந்த விரல் மடக்கவே முடியாது. அந்த எண்ணெய் வச்சு ஐயா சொன்னது போலே நான் ஜெபிச்சேன். அந்த விரலோட அன்னைக்கே அந்த நிமிஷமே அந்த விரல் நல்லா இதுவாயிடுச்சு, மடங்கவே முடியாது, ரொம்ப வலிக்கும் அந்த வை கரை விரல், என்னால் இப்படி பண்ணக்கூட முடியாது. அப்புறம் விக்ட விக்டோரியா அக்காவுக்கு ஃபோன் பண்ணி சொன்னாக்கா, அந்த மாதிரி இந்த எண்ணெய் வச்சு ஐயா சொன்ன மாதிரி நான் ஜெபிச்சேன், இந்த இதுவாயிடுச்சு அப்படின்ட்டு. அதே போல் ஜிஹெச் ஹாஸ்பிட்டலில் எங்கள் தம்பியோட மச்சான் உடம்பு சரியாத தலையில் ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க. பாதி மண்டை இல்லை, அதுக்கு ஓ பாசிட்டிவ் பிளட்டு கிடைக்கலன்னு சொல்லி எனக்கு ஃபோன் பண்ணாங்க. கண்டிப்பாக அது கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் ஜிஹெச் ஹாஸ்பிட்டல் நானும் ரெண்டு ஃப்ரெண்டு போயிட்டு அவரோட தலையில கை வச்சு அவங்க யாருமே ஜெபிக்க முடியாது, நான்லாம் பயப்படுவேன் அப்படின்னாங்க. ஐயா சொன்னது போல விசுவாசத்தோட நான் வச்சு அந்த தலையில கையை வச்சு ஜெபிச்சதுக்கு அப்புறமா அவருக்கு ஓ பாசிட்டிவ் பிளட்டும் கிடச்சிது. அந்த நாள்லயே அவருக்கு ஆப்ரேஷன் முடிவு பண்ணிட்டாங்க. உடனே ஆப்ரேஷன் பண்ணி நார்மல் ஐசியூல கூட போடல, நார்மல் வார்டுக்கே போட்டாங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதே போல நான் ஐயா வந்து வாகனம் யாருக்கெல்லாம் வாங்கணும் அப்படின்னு சொல்லி கையை தூக்க சொன்னாங்க. நாங்களும் நான் வந்து விசுவாசம் இல்லாமல் ஆனால் சரி கை தூக்கலாமேன்னு சொல்லி கையை தூக்குனேன். ஆனால் கை தூக்குன ஒரு மாசத்துலயே கார் வாங்க, புது கார் வாங்க கர்த்தர் கிருபை செய்தார். அதுக்காக நன்றி. அதுக்கப்புறமா நேற்று என் பையனுக்கு ஒரே ஜுரம், காலேஜ்லேருந்து வந்தான். வந்தோடனே பயங்கரமாக ஜுரம் அடிச்சுது. நானும் அவனுக்கு ஒரே ஒரு டேப்லெட் மட்டும் போடுறா ஓலோன்னு அந்த சொல்லி ஒரு டேப்லெட் கொடுத்தேன். ஆனால் அதுக்கு சரியாக கேட்கவே இல்லை. அப்புறம் ஐயா கொடுத்த எண்ணெயை வச்சு அவன் தலையில வச்சு ஜெபம் பண்ண, காலையில் ஜுரமே இல்லை, க கிளியர் ஆயிடுச்சு எல்லாமே. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.